வரம்பு மீறின விளம்பரத்தில் அவங்களுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. வரம்பு மீறின விளம்பரம். சரி, அது உங்களுடைய கட்சி காசில் நீங்கள் பண்ணுறீங்களா, சொந்த காசில் பண்ணுறீங்களா? இல்லை, மக்களுடைய வரி பணத்தில் நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க. அதுக்கு ஒரு சாட்சி நேற்று புரட்சித்தமிழர் எடப்பாடியார் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஊராட்சிகளில் எல்இடி திரை வந்து வாங்குறதுக்கு பத்தாயிரம் ரூபா உடனடியாக கொடுங்கன்னு சொல்லி மதுரை மதுரையை சேர்ந்தவருக்கு தான் அந்த டெண்டர் ஒப்பந்தம் வந்து எழுதப்படாத சட்டம். இது இது வந்து எப்படின்னா அரசு பணத்தில் இந்த இவருடைய சொந்த விளம்பரத்தை செய்து கொள்வதற்காக அவர் செய்திருக்கார். இதுதான் கிராமத்தில் சொல்கிறாங்க, சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறதுன்னு. அது மாதிரி அரசு செலவில் நம்ம விளம்பரம் தேடிக்கலான்றதை மக்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டாங்க. மக்கள் வரி பணம் வளர்ச்சிக்கானது, வளர்ச்சி திட்டங்களுக்கானது, தொலைநோக்கு திட்டங்களுக்கானது, மக்கள் வாழ்வாதாரத்திற்கானது, மக்களுடைய அந்த அடிப்படை தேவைகளை கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு இவங்க என்ன செய்கிறாங்க, அதை விளம்பரத்துக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் உச்சபட்சமாக இப்போது ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் விளம்பரத்துக்கு எல்இடி திரை வாங்கணும் பத்தாயிரம் ரூபாய் அதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதை புரட்சி தமிழர் எடப்பாடி இதுதான் சொல்கிறேன், அரசு பணத்தில் விளம்பரம் தேடுவது என்பது மக்கள் உங்களை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்காங்க. இதற்கு தக்க பாடம் புகட்டுவாங்க.
இந்த திரு.